இப்பொழுது இன்றைக்கு நாம் திருப்பிரமபுரம் வழிமொழி திருவிராகம் என்ற அமைப்பில் பாடல்கள் பாடியிருக்கார். அதை நாம் இப்போ பார்க்கிறோம். இதில் பண் வந்து சாதாரி. இதில் பந்துவராளி ராகத்தில் பாடுதல் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். அதில் முதல் ஒரு நான்கு பாடல்களை இன்னைக்கு பார்க்கிறோம். சுரருலகு என்று தொடங்கும் பாடலை என் மனைவி சரஸ்வதி அவர்கள் பாடுவார்கள். ஆ.
சுரருலகு நரர்கள் பயில் தரணி தலம் முரணழிய அரணமதில் மூப்புற அமெரிய விரவு வகை சரவிசைகொள் கரமுடைய பரமனிடமாம் பரமருள வரன் முறை நிறை நிறை கொள். ஆ பருசுருதி சீரவுரையினான் பிரமனுயர் அறநெழில் கொள் சரணவினை பரவ வள பிரமபுரமே. ஆ பரவ வளர் பிரமபுரமே பரவ வளர் பிரமபுரமே. தானுமிகு வானிசை கொள் தானுவியர் பேணுமது காணும் அளவீர் கோணு நுதல் நீள்நயனி கோணில் பிடி மாணிம நானும் வகையே. ஏனு கரி பூனழிய வாணியல் கொள் மாணிபதி சேனமரர்கோன் வேணுவினை ஏணி நகர் காணிரவி காண நடு வேணுபுரமே. ஆ பகலொளிசை நகமணிகை முகை மலரை நிகழ் சரண பகவு முனிவர் ககலமலி சகல கலை மிக உரைசை முகமுடை பகவனிடமாம். பகைகளையும் வகையிலரு முகையிரையை மிக அருள நிகரி நீலியமையோர் புக உலகு புகையெழில் திகழ நிகழல பெருகு புகலிநாதரே.
புகலி நகரே. அங்கண்மதி கங்கை நதி வெங்கண்ணரவங்களெழில் தங்குமிதழி துங்கமலர் தங்கு தடை அங்கி நீரர் எங்களிரை தங்குமிடமாம். வெங்கதிர் விளங்குலகம் எங்குமெதிர் பொங்கரி பூ லன்களைவோ வெங்குரு விளங்கியுமை பங்கச நங்கள் பணி வெங்குருவதே. வெங்குரு விளங்கியுமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குருவதே. வெங்குரு விளங்கி உமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குருவதே.
இப்போது இந்த பாடலில் தேவார ஓதுவார் பாடுகின்ற முறைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுபடி சுரருலகு நரர்கள் பயில் தரணி தலம் முரணழிய அரணமதில் முப்புறம் எரிய விரவு வகை சரவிசைகொள் கரமுடைய பரமனிடமாம் வரமருள வரல் முறையில் நிழல் நிறை கொண் வரு கரு திசிர உரையினால் பிரமனுயர் அரண் எழில்கொள் சரணையினை பரவ வளர் பிரமபுரமே என்பது. சீர்காழிப்பதிக்கு பன்னிரெண்டு பெயர்கள் உடையது. அதில் பிரமபுரம் என்பது பெயர் காரணத்தை இந்த பாடலில் ஆசிரியர் சொல்லுகிறார் என்பதை நான் பார்க்கிறோம். இதனுடைய பொருள் என்ன? தேவர்கள் வாழ்கின்ற விண்ணுலகமும் மனிதர்கள் வாழ்கின்ற இந்த பூ உலகமும் அவற்றின் வலிமை அழியும்படியாக துன்புறுத்திய காவலாக கோட்டை மதில்களை உடைய மூன்று முப்பரங்களை உடையவன் முப்புறத்தார் அசுரர்கள். தங்கத்தால் செய்த கோட்டை, இரும்பால் செய்தது, செம்பால் செய்தது, வெள்ளி இப்படி இருக்கிறது. அந்த மூன்று புறங்களிலே ஏறி அமர்ந்து கொண்டு அவர்கள் எங்கு வேணாலும் பறந்து செல்வார்கள். பறந்து சென்று எங்கே இறங்குகிறாரோ அந்த இடங்கள்லாம் அப்படியே நசிஞ்சு போயிடும்.
ஆயிரம் தேவர்களுடைய ஆண்டுக்கு ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு முறை தான் அந்த முப்புறமானது கூடும். அந்த கூடுகின்ற ஒரு செகண்ட் நேரத்தில் தான் அதை அழிக்கிறதுக்கு முடியும். இப்படி வரம் வாங்கியிருக்கிறார்கள். வரம் வாங்கி இந்த பூவுலகம் தேவர்கள் எல்லாரையும் துன்புறுத்துகிறார்கள். அதான் அவர் என்ன பண்ணாரா, சிவபெருமான் அம்பு வந்து ஏற்றினார். அம்பு ஏற்றி ஒரு அம்பு தான் எய்தினாராம், மூன்று புறம் அழிந்து போயிட்டான். அப்படிப்பட்ட சிவபெருமான் எல்லா சுரங்களும் வரிசை வர அமைந்த வேத சிரமாகிய உமாபதி. இந்த வேதத்துக்கு உபநிடதங்கள் இருக்கு, உபநிடதங்கள் இருக்கு. வேதம் நான்கு, உபநிடதங்கள் ஆறு. அப்படிப்பட்ட அதில் எல்லா சுரத்தோட சொல்லுவார்கள், சுரம் நீங்கி சொல்ல மாட்டார்கள் அந்தணர்கள். அப்படி அவர்கள் அழகாக ஓதி அரணை வழிபடுகிறார்கள். சிவபெருமானை சீர்காழிபதி இறைவனை வழிபடுகிறார்கள் இல்லையா அந்தணர். அதே போலதான் பிரம்மதேவனும் நான்கு வேதங்களையும் உபநிடதங்களையும் நன்கு பயின்றிருக்கிறான். அவனும் அந்தணர் என்று கருதுவது வழக்கம். அவன் தேவலோகத்து அந்தணர், பூலோகத்து அந்தணர்கள் இவர்கள் பூசுரர் என்று பெயர் பூலோகத்து அந்தணருக்கு. அப்படிப்பட்ட பிரம்மபுரன் பிரம்மபுரத்தில் இருக்கிற இறைவனை பிரம்மதேவன் பணிந்து அடிபணிந்து வணங்குகிறான். அதனால் இந்த பிரம்மபுரம் என்று பெயர் ஏற்பட்டது என்று அதனுடைய காரணத்தை வெகு அழகாக ஆசிரியர் கூறுகிறார். அடுத்த பாடல்ல தானுமிகு ஆணிசை கொடு ஆண்வியர் பேணுவது காணும் அளவில் கோணு நுதல் நீலயினை கோணில் பிடி மாணிமது நானும் வகையை ஏனுகரி பூனழிய ஆணையல்கொள் மாணிபதி சேன் அமரர்கோன் வேணுவினை ஏனி நகர் காணில் திவி காண நடு வேணுபுரமே. அந்த பாடல்ல பிரமபுரம் பற்றி சொன்னார். பிரமபுரத்தில் ரகரம் ர எரள வடல வர ர, அந்த ர வந்து அதிகமாக பயின்று விடுங்க பாடியிருக்கார் ஆசிரியர் சம்பந்தர் பெருமான். இந்த பாடல்ல நகரம் தன்னகரம் மூன்று சுழி நான் சொல்லுவோம் இல்லையா, அது அது அதிகமாக வேணுபுரம்ங்கிறதுக்கு அப்படி வரணும். அதனால் அது அதிகமாக வரும்படியாக சம்பந்தர் பெருமான் பாடியிருக்கிறார். இந்த பாடல் என்ன சொல்றார்? விநாயகர் பெருமானை தோற்றுவித்த செய்தியானது வருகிறது. தன்னை அன்பால் வழிபடும் தேவர்கள் கயமுகாசுரனால் துன்புற்று அஞ்சி வழிபட. கயமுகாசுரன் என்பவன் தேவர்களை மிகவும் துன்புறுத்துகிறான். அவன் சிவபெருமான் வலிமைமிக்க ஆண் யானை வடிவம் கொண்டருளி அவனை அழிப்பதற்காக சிவன் என்ன செய்தாரா, ஆண் யானை வடிவம் எடுத்துக்கொண்டார். உமாதேவியார் பாதுகை தேவி பெண் யானை வடிவம் எடுத்துக்கொண்டார் இல்லையா? மது என்ற அரச அசுரன் வெட்கப்படும்படி இருந்ததாம். இந்த உமையம்மையும் சிவபெருமானும் ஆண் யானை பெண் யானை வடிவம் எடுத்து வந்த இந்த அழகு வந்து பார்ப்பதற்கு மது என்ற அசுரன் இருக்கானே, மதுகைடவர் என்று கூறுவது வழக்கம். ஆமாம், இந்த மதுகைடவை தான் மகாவிஷ்ணு சம்ஹாரம் பண்ணினார் மதுகைடவரை. அந்த அசுரனே வெட்கப்படும்படியாக இருந்தது என்று ஆசிரியர் இங்கே குறிப்பிடுகிறார். வலிமை கொண்டு தீமை செய்த கயாமகாசுரன் அழியுமாறு, தீமை செய்த கயாமகாசுரன் அழிய வேண்டும் என்பதற்காக யானை முகத் தோற்றம் கொண்ட விநாயக பெருமானை தோற்றுவித்த பெருமைக்குடையவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை தோற்றுவித்த சிவபெருமான் தேவர்கள் தலைவனான இந்திரன், இந்திரன் சூரபத்மனுக்கு அஞ்சி ஒளிந்து வாழ்ந்து வருகிறான். அவன் என்ன செய்யறான், மூங்கில்ல, மூங்கில் உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா, மூங்கில் ஏரியா கொள்ள உள்ள ஒளிந்து வாழ்கிறானாம். ஆமாம், அப்படி மூங்கிற்குள்ளே இருந்து சிவபெருமானை அந்த சீர்காழிப்பதியில் வழிபடுகிறான். வேணும்னா மூங்கில குறிக்கும், வழிபட்டு அவன் நற்பெயர் அடைகிறான். அவன் பூஜித்து, இந்திரன் பூஜித்ததனால் அதுக்கு வேணுபுரம் என்று பெயர். இந்த பாடல்ல விநாயக பெருமான் பற்றி சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட்னு இருக்குது, இப்போவும் இயங்குகிறது. அங்கே எங்கள் ஆசிரியர் தமிழ் பண்டிதர் தி வே கோபாலையர் அவர்கள் பணியாற்றினார். நான் இந்த தேவார தொன்மம் என்ற நூல்கள்லாம் ஆராய்ச்சி எழுதுகிற போது அதற்கு அறுபத்தி நான்கு மூர்த்தங்களுடைய படம் தேவைப்பட்டது. உடனே அவர்கிட்ட அவர் என்ன சொன்னார், நாற்பத்தோரு படங்கள் இருக்குது, அதை நீ வைத்து போட்டு விடலாம் என்று சொன்னார். அவர் அனுப்பினார் நாற்பத்தோரு படங்களை விலை கொடுத்து வாங்கினார். அந்த படத்தில் விநாயக மூர்த்தி, அதை உங்களுக்கு இந்த டிவியில் வந்து நான் காமிக்க, விநாயக பெருமானுடைய மூர்த்தம் மூர்த்தம் விநாயகர் பெருமான் மூர்த்தம் இருக்கா? எம்பெருமான் சிவபெருமானும் உமையம்மையும் சேர்ந்து விநாயகர் பெருமானை தோற்றுவிக்கிறார். அதான் போட்டிருப்பார், விநாயக மூர்த்தம் என்று பெயர். இப்படி அந்த விநாயகர் பெருமானை தோற்றுவித்து அவனை கொண்டு கயமகாசுரனை வதம் செய்தார். அது சொல்லப்படுகிறது. அடுத்த பாடல், பகல் ஒளிசை நகமணியை முகை மலரை நிகழ் சரண அளவு முனிவர்க்கு. பகல் ஒளிசை நகமணியை முகை மலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு அகலமளி சகலகலை மிக உரைசை முகமுடைய பகவனிடமாம். பகை களையும் வகையில் ஆறுமுக இறையை மிக அருள நிகரில் இமையோர் புக உலகு புகழ எழில் திகழ நிகழ் அலர்பெருகு புகழி நகரே என்று இந்த பாடல்ல ஆசிரியர் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். சூரியனைப் போல் பிரகாசிக்கும் மலையில் பிறந்த நாகரத்தினத்தையும், நாகரத்தினம் வந்து மலையில பிறக்கிறது, அரும்பு விரிந்த செந்தாமரை மலரையும் போன்ற திருவடிகளை சரணாக அடைந்த சனகாதி முனிவர்களுக்கு, சனகர் முனிவர்கள் நான்கு பேர் அவர்கள், சனகர் சனாதன சனந்தன சனகர், அந்த முனிவர்களுக்கு இறைவன் உபதேசம் செய்தார். சகல கலைகளையும் உபதேசம் செய்தார். நன்கு உணர்ந்து கொள்ளுமாறு தட்சிணாமூர்த்தி வடிவமாக இருந்து அந்த முனிவருக்கு உபதேசம் செய்தார் சிவபெருமான் என்பதை பார்க்கணும். அத்தகைய சிவபெருமான் வீட்டிருந்த இடமானது பகை அசுரர்களை வேறறுக்கும் வகையில் சூரபத்மனுடைய அசுரர்கள் அறுமுக கடவுளை அருளும்படி ஒப்பற்ற தேவர்கள் சரண் புக அழகுடன் திகழும் புகழ்மிக்க திருப்புகலி என்னும் திருத்தலமாகும். இதுக்கு திருப்புகலிங்கிற பெயர். இந்த திருப்புகலிங்கிற கங்கிற வர்க்கம் அதிகமாக வருதுனால க வைத்து கொண்டு பாடியிருக்கிற இந்த பாடல்ல தேவர்கள் புகழடைந்ததுனால அது புகழி என்று பெயர். தேவர்கள் புகழ் இறைவனை பலகாலம் பூசித்து அறுமுக இறையை கொண்டு சூரபத்மனை வதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படி நாம் பார்க்கிறோம். இப்படி அறுமுக இறையை வைத்துக்கொண்டு சூரபத்மனை வணங்குவதை பார்க்கிறோம். அப்புறம் அடுத்தது அடுத்த பாடல். அங்கண்மதி கங்கை நதி வெங்கண் அரவங்கள் எழில் தங்கும் இதழி துங்கமலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்களிறை தங்கும் இடமாம். வெங்கதிர் விளங்கு உலகம் எங்கும் எதிர்பொங்கு எரி புலன்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமைபங்க சரணங்கள் பணி வெங்குரு அது என்று சொல்றார் ஆசிரியர். அழகிய சந்திரனும் கங்கை நதி சிறுமான் சடையிலே சூடிக்கொண்டது. கொடிய பாம்புகள், அழகிய இதழ்களுடைய கொன்றை மலர், நெருப்பு போன்ற சடையில் அணிந்தவர். நெருப்பு போன்ற சடைமுடியிலே இதெல்லாம் அணிந்திருக்கிறார் இறைவன். எங்கள் இறைவன சிவபெருமான் வீட்டிலிருந்து அருள் சுரக்கும் இடமாவது எப்படி இருக்கு? சூரியனால் விளங்குகின்ற உலகத்தில் உள்ளோர் நல்வழிக்கு மாறாக மிக வருந்துகின்ற மலம் முதலிய அந்த கரணங்களின் சேட்டையால். வெங்கதிர் அந்த கரணம் பேர். அந்த கரணங்கள் நான்கு சொல்லறது. இந்த நான்கு கரணங்கள் அது இருந்ததுன்னா நம்ம அதுக்கேற்றவாறு செயல்படுவார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு துன்பத்தை களைய விரும்புபவர்கள் பணி வெங்குரு ஆகும். அது தேவகுருவாகிய வியாழ பகவான் உமை பங்கராகிய பரமனை பணிந்து பேறு பெற்ற ஸ்தலம். தேவர்களுக்கு குருவா குரு வந்து வியாழன், வியாழ பகவான், வியாழம் என்ற பெருமான். அவர் சீர்காழியில் என்ற பதியில வெங்குரு என்ற பதியில வணங்கி அவர் பேறு பெற்றார். ஆகினால் அந்த பதிக்கு வெங்குரு என்று பெயர் ஏற்பட்டது. இப்படி இந்த பாடல்ல சொல்ற. இப்போ இந்த பாடல்ல வந்து கங்கை முதலிய நதியெல்லாம் வைத்திருக்கிறார் இறைவன் பார்க்கிறோம் இல்லையா? கங்கா விசர்ஜனமூர்த்தி என்று இருக்கு. அந்த ப இந்த இதில் இப்பொழுது உங்களுக்கு காமிக்க போகிறது கங்கா விசர்ஜனமூர்த்தி. தலையில் கங்கை இருக்கும். இந்த கங்கைங்கிற பக்கத்தில் கங்கை தான். கங்கை மேலேருந்து கீழே விழற காட்சியை பார்க்கிறார். கங்கா விசர்ஜன மூர்த்தி. இப்படி இது ஒரு மூர்த்தம், கங்கா விசர்ஜன மூர்த்தின்னு. இறைவனுடைய தலையில் வந்து கொன்றை மாலை இருக்கும், பிறை இருக்கும், எல்லாம் பாம்பு இருக்கும், எல்லாம் இருக்கும் என்பதை பார்க்கும். இவ்வாறு இந்த நான்கு பாடல் வாயிலாக இறைவனுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் நாம் உணர்ந்தோம். நாம் பெருமாறம் சென்று அங்கு தரிசிக்க வேண்டும் என்று எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா, அரகர மகாதேவ, அரகர மகாதேவா.